வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். கனடாவிலே ஒரு கண்ட்ராக்டர் ஒருவர் அரசு நிதியில் 40 மில்லியன் கனேடிய டாலர்களை திருடியிருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. டுரோன் ஒன்டாரியோ லிமிடெட் எனப்படுகின்ற ஒரு கட்டுமான நிறுவனம் தான் இந்த திருட்டை செய்திருப்பது தற்போது ஆடிட் ரிப்போர்ட்டினூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிசிசுகாவை சேர்ந்த இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமானது டொரண்டோ சிட்டிக்கு பல்வேறு கண்ட்ராக்ட்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே செய்யாத பல வேலைகளை செய்ததாக காட்டியும் போலியான பல இன்வாய்ஸ்களை கொடுத்தும் அவர்கள் ஏறக்குறைய 40 மில்லியன் கனேடியன் டாலர்களை திருடியிருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை சேனலுக்குள்ளே சென்று பார்ப்பதற்கு முன்பதாக இப்போது நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல அனைத்து செய்திகளுக்கான நோட்டிபிகேஷன்ஸும் அனைவருக்கும் வர வாய்ப்பு இல்லை. ஆகவே சேனலுக்குள்ளே சென்று வீடியோக்களை பார்த்து கொள்ளுங்கள். அதே போல மிஸ் பண்ணாமல் நோட்டிபிகேஷன்ஸை பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது முதலாவது கமெண்டிலே, அதாவது கருத்துரையிலே, அதே போல டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் ஊடாக இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவிலே சந்திப்போம்.